Village viji ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, போலி சாமியார் அன்னபூர்ணி அம்மாவை பற்றி தான் பேச போகிறோம். என்னடா இவன் போலி சாமியார்னு சொல்கிறானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ணால் பரவாயில்ல, மூணு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அன்னபூர்ணி அம்மாவுடைய வரலாறை பார்க்கும்போது அன்னபூர்ணி அம்மாவுக்கு வந்து அம்மா அப்பா இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வந்து ரொம்ப எளிமையான குடும்பம், வசதியே கிடையாது. அன்னன்னைக்கு உழைச்சி அன்னன்னைக்கு சாப்பிட்ற குடும்பம் தான். அப்படியாப்பட்ட குடும்பத்தில் அன்னபூர்ணி அம்மா பிறக்கிறாங்க. பிறந்து அப்படியே பெரிய பொண்ணாக வர்றாங்க. பெரிய பொண்ணாக வந்தனா பயங்கர ஸ்டைலாக இருக்காங்க, பார்க்க அழகாக இருக்காங்க. ஊரில் உள்ள நல்ல நல்ல பசங்கள்லாம் இந்த அம்மா பின்னாடியே சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. இந்த அம்மாவுடைய கேரக்டர் அப்பவுமே கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கு. இதை பார்த்த அன்னபூர்ணியோடைய அம்மா அப்பா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம பொண்ணோடைய நடவடிக்கை சரியில்லை, இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படின்ட்டு மாப்பிள்ளை தேடுறாங்க. மாப்பிள்ளை தேடும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து கொஞ்சம் நல்லா வசதியாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது நிறைய மாப்பிள்ளை வராங்க. ஆனால் யாருக்கும் கொஞ்சம் வசதி குறையா இருக்குது, அன்னன்னைக்கு உழைச்சி சாப்பிட்ற மாப்பிள்ளையா இருக்குது, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு இப்படியே நாள் தள்ளி போய்கிட்டே இருக்குது. டக்குன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா நாட்டரசன் கோட்டையில் சங்கர நாராயணா அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் வந்து அன்னபூர்ணியை ரொம்ப பிடிச்சி போயிடுது. சங்கர நாராயணனுங்கிறவர் வந்து அன்னபூர்ணியோட ஒரு பதினஞ்சு வயசுக்கு மூத்தவர். அன்னபூர்ணி வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணு. அப்படி இருக்கும்போது சங்கர நாராயணனுக்கு வந்து அன்னபூர்ணியை ரொம்ப பிடிச்சி போய் கல்யாணத்துக்கு மு பிறகு அன்னபூர்ணி அம்மா மேலே சங்கர நாராயணனுக்கு அளவு கடந்த பாசமாக ஆயிடுது. இந்த பாசத்தினால என்ன ஆகுது அப்படின்னா, அன்னபூர்ணி அம்மா என்ன தப்பு செஞ்சாலும் சங்கர நாராயணன் கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் சங்கர நாராயணனுடைய குடும்பம் வந்து ஒரு டீசெண்டான குடும்பம். அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப ஒரு தமிழ் கல்ச்சரோட வாழ்கிற ஒரு குடும்பம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மருமகளை ரொம்ப கண்டிச்சிருக்கிறாங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க, கொஞ்சம் வயசு பசங்களோடு அன்னபூர்ணி அம்மாவுக்கு வந்து தொடர்பு இருந்திருக்கு. அதாவது பழக்க வழக்க தொடர்பு, ஒரு பேசுறது, அவங்க கூட போகிறது, சுற்றுறது, இப்படி இருந்திருக்கு. இதை அறிஞ்ச சங்கரநாராயணன் அம்மா அப்பா வந்து அன்னபூர்ணி அம்மாவை கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனால் அன்னபூர்ணி அம்மா வந்து கேட்குற மாதிரி தெரியல. உடனே இதை வந்து மகனிடம் சொல்லும், மகனும் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா மகன் வந்து ஒரு பதினஞ்சு வயசு அதிகமாக இருக்கிறதுனால சரி அப்படியே கண்டுக்காமே விட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அன்னபூர்ணி அம்மாவும் சங்கர நாராயணனும் என்னதான் பிரச்சனை வந்தாலும் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக அப்படியே வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு. ரெண்டு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு சின்னதாக வளர்ந்துட்டாங்க. இப்படியே சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. அதாவது அந்த அம்மா என்ன தப்பு செஞ்சாலும் சங்கர நாராயணன் வந்து கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா சங்கர நாராயணன் வந்து பதினஞ்சு வயசு அதிகங்கிறதுனால, இந்த இது சின்ன பொண்ணுங்கிறதுனால பார்க்க அழகா, கண்ணுக்கு அழகா, குளிர்ச்சியாக இருக்கிறதுனால சரி ஏதோ நம்ம முடிஞ்ச வரை நம்மளை சந்தோஷமா வச்சுக்கிறதா அதை தான் அவர் பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சங்கர நாராயண வீட்டு முன்னாடி நம்ம அரசு வந்து ஒரு வீடு கட்டுறாரு. அரசுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அழகான குடும்பம்.
அரசு கட்டுற வீட்டுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம சங்கரநாராயண வீட்டிலேருந்து எடுக்கப்படுது. சங்கரநாராயண வீட்டில் கிணறு இருக்குது, மோட்டரு இருக்குது. இதனால் தண்ணி அங்கிருந்து எடுக்கிறது அரசு வீடு கட்டுறதுக்கு. இப்போ அந்த தண்ணி எடுக்கிறதுனால அரசுக்கும் அன்னபூரணி அம்மாவுக்கும் ஒரு பழக்கம் உண்டாகுது. அந்த பழக்கத்தில் வந்து அரசல் புரசல் உரசல் அப்படிலாம் ஆகி ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆகி ஒரு கசமுசா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சங்கரநாராயணன் திடீரென்று மரணமாகிறாரு. இந்த மரண விசாரணையே இல்லாமல் அவரை வந்து அடக்கம் பண்ணிடுறாங்க. அடக்கம் பண்ணி சரி ரெண்டு குழந்தை இருக்க அப்படின்ட்டு மாமனார் மாமியார் கண்டுக்காம அப்படியே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அரசுக்கும் அன்னபூரணி அம்மாவுக்கும் தொடர்பு இன்னும் நெருக்கமாகுது. ஏன்னா புருஷன் இல்லை, இன்னும் நெருக்கமாகுது, நல்லா வசதியானவர் வேற. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஆனால் அண்ணன் அரசுடைய ஒய்ஃபும் வந்து கொஞ்சம் வயசு அதிகங்கிறதுனால, அன்னபூர்ணிமா வயசு கம்மிங்கிறதுனால அரசுக்கு வந்து ஃபுல்லாக அன்னபூர்ணி மேலேயே கண் வந்துடுது. இதை என்ன பண்ணுறாங்க, அது வந்து செட்டியார்கள் வாழ்கிற ஊர் அப்படிங்கிறதுனால அவங்க கொஞ்சம் டீசெண்டானவங்கிறதுனால அரசையும் அன்னபூர்ணியும் கண்டிக்கிறாங்க. அதாவது நீங்கள் இப்படியே போய்கிட்டு இருந்தீங்கன்னா அடித்து மண்டை கிண்டே உடச்சிருவேன் அப்படின்லாம் மிரட்டுறாங்க. அரசும் அன்னபூர்ணி அம்மாவும் இன்னுமே நம்ம நாட்டரசன் கோட்டையில் வாழ முடியாது, நம்மளை இருந்தால் அடிச்சே கொன்றுவாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அங்கே வாழ முடியாமல் பயந்து அடித்து ஓடி வராங்க. எங்கே வராங்க? சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இயற்கை ஒளி அறக்கட்டளைன்னு ஒன்று ஆரம்பித்து அப்படி போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து அந்த அறக்கட்டளைக்கு வந்து நிறையா பெரிய மனுஷங்கள்லாம் வர்றவங்க. பெரிய மனுஷங்கள்லாம் வரவும் இந்த அம்மா அழகாக இருக்கிறதுனால இந்த அம்மாவை வச்சு அரசு வந்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்ல பெரிய சாமியார் அவருடைய இளைய மகனோடு கனெக்ஷன் பண்ணி விடுறாரு அரசு. இப்போ வந்து அன்னபூர்ணி அம்மாவுக்கும் மேல்மருவத்தூருடைய பெரிய சாமியாருடைய மகன் இளைய மகனுக்கும் அன்னபூர்ணி அம்மாவுக்கும் ஒரு கலெக்ஷன் பண்ணி விடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, மேல்மருவத்தூர் ஆன்மீக அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை தொடங்குறாங்க. இப்போ இந்த அறக்கட்டளை தொடங்கினோடனே என்ன ஆகுது அப்படின்னா பணம் நிறைய வர ஆரம்பிக்குது. பணம் நிறைய வர ஆரம்பிக்கும்போது இப்போ அன்னபூர்ணி அம்மாவும் அரசும் ஒரு பிளான் போடுறாங்க. எதுக்கு நம்ம அவரு கூட சேர்ந்து நம்ம கூலிக்கு வேலை செஞ்ச மாதிரி செய்யணும், மேல்மருவத்தூர் சாமியாருடைய இளைய மகன் கூட சேர்ந்து பண்ணுனா நம்ம பெருசாக சம்பாதிக்க முடியாது அப்படின்ட்டு அரசும் அன்னபூர்ணி அம்மாவும் சென்னையில் வந்து ஒரு ஒரு கோயில் மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து மக்களை எப்படி வர வைக்கணும் அப்படிங்கிற டெக்னிக் வந்து மேல்மருவத்தூர் அந்த இளைய மகன் இருந்து கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு இங்கே வந்து இந்த யூடியூப் சேனலெல்லாம் சின்ன சின்ன யூடியூப் சேனலெல்லாம் வர வைக்கிறாரு. வர வச்சுட்டு அவங்களுக்கு வந்து காசு கொடுத்து எங்களை பற்றி நீங்கள் நியூஸ் பரப்புங்க அப்படின்ட்டு பைசா கொடுக்குறாரு. இப்போ பைசா கொடுத்து அது ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, லேடிஸுங்களுக்கு இவங்களா பணத்தை கொடுத்து பேச வைக்கிறாங்க. எப்படின்னா, நாங்கள் வந்து அன்னபூரணி அம்மா பீடத்துக்கு போனோம், அவங்க ஆசி கொடுத்தாங்க, எங்களுக்கு புள்ள பிறந்தது, அவங்க ஆசி கொடுத்தாங்க, நாங்கள் வீடு கட்டினோம், அவங்க ஆசி கொடுத்தாங்க, நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும், அப்படி இப்படின்னு பயங்கரமாக இவங்களா ஒரு வீடியோ எடுத்து அப்படி வெளியிட ஆரம்பித்தாங்க. இது நாளடைவில் பயங்கர வைரல் ஆகி அந்த இதுக்கு நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி போலி சாமியார் இதாகிறதுனால இந்த நல்ல சாமியார்லாம் இருப்பாங்களே, அதாவது சின்ன வயசுலேயே இருந்து கடவுளுக்காகவே வாழ்ந்து கல்யாணம் பண்ணாம அப்படி இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து இது கோவத்தை உண்டாக்கிருச்சு. என்னடா அப்படின்னு நோண்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இது பயங்கரமான, அதாவது இவங்க வந்து சாமியாரா ஆகலை, சாமியாரா உருவாக்கப்பட்டவங்க. அதாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசுங்கிறவர் வந்து அன்னபூர்ணியை சாமியாரா உருவாக்கப்பட்டார், உருவாக்குனார். இப்போ வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை அந்த செட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இப்போ சாமி இல்லை. அரசும் நம்ம அன்னபூர்ணி அம்மாவும் நல்லா வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது கை கால் பிடிச்சி விடுறதுக்கு, அந்த அம்மாவுக்கு மசாஜ் பண்ணுறதுக்காக ரோஹித்னு ஒருத்தர் வராரு. ரோஹித் வந்து கை கால் பிடிச்சி விட்டுக்கிட்டு ஒரு பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு மற்ற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ ரோஹித் வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னா, அரசு வந்து மர்மமான முறையில் சாகுறாரு. சரி, இப்போ செத்தோடனே போஸ்ட் அடித்து ஒட்டி ஒரு இது பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இவங்க வந்து பெரிய ஒரு அம்மனாக உருவாகிட்டாங்க. இவர் இந்த அம்மாவுக்கு பயங்கர சிலை வச்சாங்க. சிலை கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு மேலே இருக்கும், பெரிய சிலை வச்சாங்க. சிலை வச்சு கும்பிட ஆரம்பித்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசுக்கும் ஒரு பெரிய சிலை வச்சாங்க. இப்போ உள்ளே வந்து அரசுக்கும் பெரிய சிலை இருக்குது, இந்த அம்மா அன்னபூர்ணி அம்மாவுக்கும் பெரிய சிலை இருக்குது. மற்ற சாமிக்கு சிலை இருந்த மாதிரி இல்லை. ஆனால் நான் தான் அம்மன்ட்டு இப்படி இப்படி ஆசீர்வாதம் காட்டுவாங்க. என்கிட்ட எல்லாம் பெருசாக இருக்குது, எனது பாருங்க, டிங் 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 இப்படியே ஆட்டிக்கிட்டு இப்படியே ஆட்டும். அந்த அம்மா பார்த்தீங்கன்னா இப்படியே ஆட்டும், tongue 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 இப்படியே ஆட்டும். வளர்ச்சி ஆனோடனே இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பணத்தெல்லாம் காப்பாற்றணும், அது பண்ண சரி வேற எவனும் வந்தால் கேள்வி கேட்பான். இப்போ ரோஹித் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கிறவன், அடிமையாக இருந்து வந்தவன், கைகால் அமுக்கி விட்டுருந்து இவன் சொன்ன பேச்சு கேட்பான்ட்டு இப்போ ரோஹித்தை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க மூணாவது புருஷனா. இந்த அன்னபூர்ணி அம்மாவை பற்றி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேவலமான போலிசாமி மட்டும் இல்லைங்க, காம பேய், காமம் காம வெறி பிடிச்ச பேய். அரசு வந்து நவம்பர் இருபத்தெட்டுல சாகுறாரு. இந்த அம்மா என்ன பண்றாங்க, அன்னபூர்ணி அம்மா அதே நவம்பர் இருபத்தெட்டுல ரோஹித்தை கல்யாணம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து ஒரு அரசுக்கு வந்து ஒரு பீடம், ஒரு சிலை ஒன்று ரெடி பண்ணி அங்கே வச்சிருந்தாங்க. அன்னபூர்ணி அம்மாவுக்கு பெரிய சிலை, அரசுக்கு வந்து கொஞ்சம் மீடியமான சிலை. இப்போ ரோஹித்தை கல்யாணம் பண்றதுனால என்ன பண்ணாங்க, அன்னபூர்ணி அம்மா அரசோடைய சிலையை எடுத்துட்டாங்க. அரசு எப்படி சாமியார் ஆனார்னு தெரியல, அவர் பயங்கரமான ஒரு கிரிமினல் மைண்ட் உள்ளவங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஆனா உண்மையிலே நான் அந்த வீடியோ நிறைய வீடியோலாம் பாக்குறேன். அந்த பொம்பளை, அதாவது அன்னபூர்ணி அந்த பொம்பளை காலில் எல்லாரும் விழுறாங்க. எனக்கு ஐயோ இன்னும் இந்த முட்டாள் மக்கள் எல்லாம் இருக்கிறாங்களே, கேவலமான மக்கள், யாரு காலில் விழணும்னு விவஸ்தையே இல்லையா? அதாவது நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. சோறு பருப்பு குழம்பு ஊத்தி சோறு யார் யார் சாப்பிட்றாங்களோ அவங்க காலில் தயவு செய்து யாரும் விழாதீங்க. உண்மையான சாமியார் அப்படிங்கிறவங்க சாப்பாடு சாப்பிடவே மாட்டாங்க. அப்புறம் எதை சாப்பிடுவாங்கன்னு நீங்க கேட்பீங்க. நீங்க கேட்கறது நியாயம் இருக்கு. அதாவது உண்மையிலே பயங்கரமா சாமியார் இருக்கிறவங்க பல வகைகள், பால், சாப்பாடு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி சோறு, குழம்பு கிழம்பு எதுவுமே இல்லாம, காரம் கீரம் எதுவுமே இல்லாம சப்புன்னு சாப்பிடுவாங்க. உண்மையான சாமியாருக்குள்ள இப்படித்தான் சாப்பிடுவாங்க. எப்படி காய்கறி கூட்டுக்கிட்டு எதுவுமே இருக்காது, பச்சை அரிசி சோறு வெறும் பச்சை அரிசி சாப்பிடுவாங்க. பால் பழம் இதுதான் சாப்பிடுவாங்க உண்மையான சாமியார். அவங்க காலில் விழுந்து கும்பிடலாம். ஆனா வாய்க்கு ருசியா பருப்பு குழம்பு சாம்பார் கூட்டு பொரியல்னு வச்சு சாப்பிட்றாங்களா அவங்களாம் சாமியாரே கிடையாது. இதை சாமியாரை நினைச்சு நீங்க போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அது உங்களை மாதிரி முட்டா பையன் முட்டாள்தனமானவங்க யாருமே இல்லை. தயவு செய்து நான் மட்டும் ஒன்று சொல்றேன், அதாவது நிறைய போலி சாமியார் இருக்காங்க, அவங்கள நம்பாதீங்க. நீங்க கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க. ஆனா போலியா நான் தான் சாமிங்கிறான் பார்த்தீங்களா, அவங்க காலில் விழுந்து கும்பிடாதீங்க. அதான் நான் சொல்லுவேன். நல்லா கவனிக்கணும், வீடியோ முடிய போது. அதாவது நாட்டரசன் கோட்டையில சங்கர நாராயணனை அன்னபூர்ணியை வந்து கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அரசு வராரு, அரசுக்கும் அன்னபூர்ணிக்கும் பழக்கம் உண்டாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா சங்கர நாராயணன் மர்மமான முறையில சாகுறாரு. இப்போ அரசு அன்னபூர்ணி நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப கைகால் அமைக்கி விடுறதுக்காண்டி ரோஹித் உள்ள வரான். ரோஹித் உள்ள வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து ஆசையை நிறைய நிறைவேற்றவும் மர்மமான முறையில அரசும் சாகுறாரு. இப்ப என்ன ஆகும் அடுத்து அப்படின்னா ரோஹித் மாதிரி இன்னொருத்தன் வாட்ட சட்டமா ஒரு பையன் உள்ள வந்தனா ரோஹித்தும் மர்மமான முறையில சாவாரு. செத்தோன்னே என்னடா சொல்லுவாங்க, ரோஹித் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண சொன்னாரு, அவருடைய ஆத்மா வந்து ஐக்கியமாயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கட் கம்பி கட்டுற கதை கட்டுக்கதை ஒன்று சொல்லும். இதுதாங்க நடக்கும். நீங்க வேணா பாருங்க. இப்போ வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கேப்பல ஒவ்வொருத்தனையா போட்டு தள்ளிடுச்சா, இன்னும் அடுத்து வந்து ரோஹித்தையும் கண்டிப்பா போட்டு தள்ளும். இல்லைன்னா இதுக்கு மேல எவனும் கிடைக்க மாட்டான்டா வர மாட்டான்டா அப்படின்னு நினைச்சு ரோஹித்தோட வாழ்ந்தாலும் வாழும். இல்லை அப்படி இல்லையா ரோஹித்து இந்த பொம்பளையை விட்டுட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஆனா நல்லா வந்து மக்களே நீங்க நல்லா பார்த்துக்கோங்க, சில வருஷங்கள்ல அன்னபூர்ணிக்கும் ரோஹித்துக்கும் ஒரு பிரச்சனை வரும், கண்டிப்பா வரும், வராம இருக்காது. மக்களே நீங்க நல்லா கவனிங்க. அதாவது கடவுள் பேரை சொல்லி யார் மக்களை ஏமாத்தினாலும் ஒரு காலத்துல நீங்க செய்த தப்பு தவறுகளை வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி ரோஹித்துக்கும் அன்னபூர்ணிக்கும் பிரச்சனை வரும். அப்போ அன்னபூர்ணி அம்மா என்னென்ன தப்பு பண்ணுனாங்க, என்னென்ன பண்ணுனாங்க அப்படின்ட்டு அது பண்ணின சேட்டைகள், அது பண்ணின கிரிமினல் தனம் எல்லாமே வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிய வரும். இது நடக்கும், நீங்க நினைச்சுக்கோங்க. இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். தப்பு தவறு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.